ஹாய் வணக்கம் நம்மளே நம்ம விஜய் டைரி ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணலை. நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. என்ன காரணம் அப்படி பழைய வீடியோஸ் முத கொண்டு போடுறோம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான மாடுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தினால மாடை பொறுத்தவரையில் விற்ற மாடாக இருந்தாலும் சரி தான், பழைய வீடியோவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய மாடுகள் ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவிலுக்கு விற்பனையாக இருந்தது. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ப்ரீடு, இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா H F black Jersey mixing breed. சரியா? அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மோட்டி டைப்பில் கொம்பு இல்லாத மாட்டில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல கருங்காம்பு. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பெண் கன்றை போட்டிருந்தது. இடது பக்கம் இருக்கக்கூடிய ஜெர்சி மாடு காளை கன்று போட்டிருந்தது. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடு. ஜெர்சி மாடை பொறுத்தவரையில் நம்ம பதினஞ்சு லிட்ரு சொல்லி கொடுத்துருந்தோம். அங்கே இருபத்தி ரெண்டு லிட்ரு வர அந்த சவல மாடு அங்கே கறந்துச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹெச்எஃப் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கில் இருக்கக்கூடிய மாடோட கண்டு வந்து ரொம்ப பெரிய கண்டு. அதுக்கு பால் கொடுக்கணுன்னாலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லிட்டர் பால் ஒரு வேளைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் அங்கே கறந்துச்சு. மாட்டை பொறுத்தவரை நம்ம விஜய் டைரி ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் நம்ம பண்ண வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் நம்ம மாடுகள் பார்த்துக்கிடலாம். நீங்கள் லேட்டாகி தான் வர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நைட்டு பன்னெண்டு மணி வரை கூட நீங்கள் மாடுகள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லிவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கிடலாம். ஏன்னா லைட் வசதி எல்லாமே நம்ம பண்ணையில் சூப்பராக இருக்குது. அதெல்லாம் மாடுகளை நீங்கள் பார்த்துக்கிடலாம். உங்களுக்கு கறவை கூடின மாடாக இருந்தாலும் சரி தான், கறவைகள் கம்மியான குறைஞ்ச விலை மாடாக இருந்தாலும் சரி தான், நம்ம பண்ணையில் எப்போவுமே இருக்கும். மாடை பொறுத்தவரை நம்ம பண்ணையில் இப்போ முப்பது மாடுகள் இருக்குது. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாவில் இருந்து மாடுகளை பொறுத்தவரையில் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் உள்ள மாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ மோட்டி டைப்பில் நிறைய பேர் மாடு கேட்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மோட்டி டைப் மாடுகள் இருக்குது பண்ணையில். எல்லா மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் வரும், எழுபதாயிரம் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். மாட்டை பொறுத்தவரையில் மோட்டி டைப் மாடு ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தி ஏழு ரூபா, அறுபதனாயிரம் ரூபா, அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கூடி போனால் அறுபத்தஞ்சுக்கு உள்பட மாடுகள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மோட்டி கொம்பு இல்லாத டைப்பில் இருக்கக்கூடிய சூப்பர் மாடுகள் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி அழகாக கொண்டு போகலாம். எல்லா ஊருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப லாங் கிலோமீட்டர் வரீங்கன்னா போக்கு வண்டிகள் அந்த மாதிரி உங்களுக்கு அழகாக பார்த்து கொடுத்துடலாம். பக்கத்துலனாலும் உடனே சூப்பராக அமைச்சு தந்துடலாம். மாடுகளில் இருக்கக்கூடிய கயிறுகள் எல்லாமே இலவசமாக கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதுமாதிரி மாடுகளுக்கு எல்லாமே குடல் புழு நீக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காணைக்கான தடுப்பூசி அந்த மாதிரி கொடுத்துருவோம். அது மாதிரி மாட்டில் இருக்கக்கூடிய உண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். அது வந்து நல்லா பிராண்டடான ஊசிகளில் போடணுன்னே நம்ம அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு இந்த உண்ணி தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே நல்லா காம்பு வளத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் தான் இருக்கும். அதே மாதிரி நல்லா மடி செட்டான மாடுகள் இருக்கும். இந்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்காக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால தான் ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைகளுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய மாடுகள் தான். உங்களுக்கும் மாடுகள் தே வேணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நேரில் வாங்க, சூப்பரான பக்காவான மாடுகள் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் அளவுக்கு அதிகமாக நம்மகிட்ட இருக்கும். உங்களுக்கு பண்ணை தேவையாக இருந்தாலும் சரி தான், வீட்டு தேவையாக இருந்தாலும் சரி தான், கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு சூப்பரான மாடுகள் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நம்ம மாடுகள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா ஊருக்கும் மாடுகள் கொடுக்கும். என்னென்னா யாரும் நேருக்கு வர மாட்டாங்க, எல்லாருமே வீடியோ மாடு கேட்குறாங்க, வீடியோவில் தான் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நம்ம வெளியில் எனக்கு மாடுகள் கொடுக்கல. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து எடுத்துகிட்டு போகிறது யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் மார்த்தாண்டத்துக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போகுது. விருதுநகர் மாவட்டத்துக்கு மாடுகள் போய்கிட்டு இருக்குது. மாடுகள் வேணும்னா கண்டிப்பாக நேரில் வாங்க. ஏன்னா ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் சரி, அது மாதிரி உங்களுக்கு வந்து ஏஜான வயசானவங்க வந்து பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃப் யாராச்சும் பார்க்க வேண்டியிருக்கும். இல்லை அவங்களுக்கு மாடுகள் செட் ஆகுதா அப்படிங்கக்கூடிய விஷயத்த பார்த்து நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. மாடுகளை பொறுத்தவரை நமக்கு கை கறவையாக இருந்தாலும் சரி, கையில் கறக்கக்கூடிய கறவையாக இருந்தாலும் சரி தான், மிஷின் கறவையாக இருந்தாலும் சரி தான், ரெண்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுகள் தான் நம்மகிட்ட இருக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட தலையீத்து இரண்டாயிரத்து மாடு தான் இருக்கும். இந்த செவலை மாடு வந்து நீங்கள் வந்து ஈத்தில் கூடுதல்னு நினைப்பீங்க, ஆறே பல் தான், இரண்டாவது ஈத்து மட்டும்தான். இந்த மாதிரி இந்த கருப்பு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லில் இருந்துச்சு. நம்மகிட்ட வரும்போது கரெக்டாக பல் உழக்கூடிய கண்டிஷனில் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பல் விழுந்தாலும் விழுந்திருந்துருக்கலாம் நம்ம கொடுக்கும்போது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம கையில் வச்சு பார்த்து தான் நம்ம மாடுகளை கொடுத்துருந்தோம். அதுமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப் மாடாக இருந்தாலும் சரி பண்ண தோதுவுக்கு, இல்லை ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து எப்படி மாடுகள் இருக்கும்னா இருபத்தஞ்சி நாளில் கன்று போடுறதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் கழித்து கன்று போடுறதுலேருந்து ரெண்டு நாள் ஒரு நாள் கன்று போடுற மாதிரி சென்னை மாடுகள் தான் அது அளவுக்கு அதிகமாக இருக்கும். பால் மாடுகள் ஒரு சில மாடுகள் தான் இருக்கும். சென்னை மாடுகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா மாடுகள் முப்பது மாடு வரை போட்டிருக்கும் போது நம்ம கன்றுக்குட்டியையும் சேர்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட முடியாது. அதனால் செனை மாடும் நம்ம கையில் அளவுக்கு அதிகமாக இருக்கும். பால் மாடுகள் ஒரு சில மாடுகள் தான் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் பண்ண தேவைகளுக்கு மாடு வேணும்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக சூப்பரான மாடலில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.